வணக்கம். தினம் ஒரு உளவியல். அதில் நாம் இன்று புதுமையாக என்ன பண்ணுறோம்னா, லாஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் லாஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினுடைய சால்வ்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அரௌண்டு ரெண்டு சம் சால்வ் பண்ணுவேன். அதே பேட்டர்னில் ஒரு சம் கொடுப்பேன். நீங்கள் இந்த ஒரு சம்முக்குரிய ஆன்சர் என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த தினம் ஒரு உளவியல் இது நம்ம ஏன் நடத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பிகள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாமில் உளவியல் பகுதியில் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி போடணும் என்ற உயர்ந்த நோக்கத்துக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வந்து நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக வந்து உங்களுக்கு யூடியூப்பில் கிளாஸ் மாதிரி எடுத்து போடுறாங்க. அதனால் தம்பிமார்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கிளாஸை நல்ல முறையில் பயன்படுத்தி செம்மை தனியாக நோட் போட்டு எழுதி வச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க்கை சால்வ் பண்ணி அதை சேனலில் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அப்போ இன்றைய வகுப்புல போகலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், டிஐஜி என்பதை four nine seven four nine seven என்று குறிப்பிட்டால் டூ ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் என்பதனை எவ்வாறு குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் கேட்டிருக்காங்க. ஒரே கொஸ்டின் ரிப்பீட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சால்வ் பண்ண போகிறேன். சரிங்களா? அப்போ டிஐஜி டிக் என்பதை நானூற்றி தொண்ணூற்றி ஏழு என்று குறிப்பிட்டால், ஆனால் டிங்கிறது நாலு, ஐங்கிறது ஒன்பது, ஜிங்கிறது ஏழு. ஒவ்வொரு ஆங்கில எழுத்தையும் எண்களால் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எண்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஆங்கில எழுத்தினுடைய பொசிஷன், அதனுடைய இடமதிப்பு ஏனா ஒன்று, பினா இரண்டு, சினா மூணு, டினா நாலு. அந்த டி தான் இந்த நாலு. அப்போ ஏபிசிடினுடைய அதனுடைய பொசிஷன், அந்த பொசிஷன் இருக்குல்ல, அந்த நம்பரை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நமக்கு ஏ டு இசட்டுடைய அந்த லெட்டர் பொசிஷன் மெமரி தெரியணும். லெட்டர் பொசிஷன் மெமரியில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விக்கு வந்து விடையளிக்க முடியும். இன் எக்ஸாம்பிள், சரிங்களா? இதை எப்படி நீங்கள் வச்சுக்கலாம்னா, எஜோ டீம்பாங்க, இ ஜேஓ டி ஒய். இதுக்கு என்ன பேர் அப்படின்னா எஜோடி. என்ன சார் எஜோடி அப்படின்னா, ஈனா அஞ்சு, ஜேனா பத்து, ஈனா அஞ்சு, ஜேனா பத்து, ஓனா பதினஞ்சு, டீனா இருபது, ஒய்னா இருபத்தஞ்சு. இது அதனுடைய அஞ்சின் மடங்குகள். அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு. என்னது? இஜேஓடிஒய், எஜோடி. அப்போ எஜோடி இதை மைண்டில் வச்சுக்கிட்டுனா, இதை வச்சுக்கிட்டு நம்பர் முன்ன பின்ன உள்ள லெட்டர்ஸை ஈஸியாக நம்ம வந்து கணிச்சிடலாம். In example P, P for people, P E O P L people. இந்த பி, இந்த பி எத்தனை எழுத்து அப்படி அப்படின்னா நீங்கள் ஏலேருந்து வர வேண்டாம், சொல்லிப்பாரு. ஓ பி கியூஆர்எஸ்டி இப்படி தான் சொல்லுவோம். அப்போ ஓபி அப்படின்னா ஓ எத்தனை? பதினஞ்சு. அப்போ பி எத்தனை அப்படின்னா பதினாறு. அப்போ பி பார் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறத ஈஸியாக எடுத்துக்கலாம். இது உனக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த எஜோட்டியை மெமரி பண்ணிக்கோங்க. மெமரி பண்ணிக்கிட்டு எந்த ஒரு எழுத்து கேட்டாலும் இதுக்கு முன்ன பின்ன. இப்போ என் கேட்டாங்கன்னா எம்என்ஓ அப்படி தானே? அப்போ என்னக்கு அடுத்து ஓவா? ஓ பதினஞ்சு அப்படின்னா என்னு பதினாலு, எம்மு பதிமூணு, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லெட்டர்ஸ் ப்ரீவியஸாக இருந்தால் கழிக்க போகிறேன், ஃபார்வர்டாக இருந்தால் கூட்ட போகிறேன், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த சம்ம கவனிச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ போட பாருங்கள், டிக்கு டீங்கிறது ஃபோர், ஐ அப்படிங்கிறது நைன், ஜி அப்படிங்கிறது செவன் கொடுத்துட்டாங்களா? அப்படின்னா ரெண்டு அஞ்சு அஞ்சு ஆறு இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் என்ன அப்படிங்கிறது கேள்வி. இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் பத்தொம்பதுலையும் அப்படி கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கா டூ ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ். டூனா என்ன? பி, அப்படி தானே? ஒன்று அப்படின்னா ஏ, ரெண்டு அப்படின்னா பி. அஞ்சு பாருங்க, அஞ்சு என்னது? இ. இப்போ தானே படித்தோம். அஞ்சு என்னது? இ. அப்போ அஞ்சு இ, இந்த அஞ்சு இ. சிக்ஸ் அஞ்சுக்கு அடுத்து ஆறா, இக்கு அடுத்து இ எஃப். அப்போ ஆன்சர் என்ன? பிஇஇஎஃப், இதுதான் ஆன்சர். இந்த கேள்வி கடந்த இரண்டு காவல்துறையில் கேள்விகளை கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையான கேள்வி. இது நம்ம செய்ய வேண்டியது ஏபிசிடியினுடைய பொசிஷனுடைய பொசிஷன் மட்டும் தெரிஞ்சாலே போதுமானது. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ரொம்ப எளிமையான கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின், ஒரு சங்கீத குறியீட்டில் ஏபிசிடி ஏபிசிடி என்பது இருபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு என்று குறிப்பிட்டால், அப்போ பார்த்தாலே தெரியுது ஏபிசிடியில் மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்து. அப்போ ஏபிசிடி ஏபிசிடிங்கிறது இது ஃபார்வர்டாக இருக்குது, பட் நம்பர்ஸ் பாருங்கள் ரிவர்ஸாக இருக்கா? அப்போ ஏபிசிடியுடைய ரிவர்ஸ் பொசிஷன், ரிவர்ஸ் பொசிஷன் சரியா? இங்கே வந்து இசட் தான் ஒன்று, இசட் தான் ஒன்று. சரிங்களா? அப்போ பாருங்க, அப்போ ஏங்கிறது இருபத்தி ஆறு, பிங்கிறது இருபத்தஞ்சி, சிங்கிறது இருபத்தி நாலு, டிங்கிறது இருபத்தி மூணு என்று குறிப்பிட்டால் W X Y Z W X Y Z என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. எந்த இயரில்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். எல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், ஒரிஜினல் கொஸ்டின் தான் நம்ம வந்து சால்வ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போது ஏபிசிடி அப்படிங்கிறது இருபத்தி ஆறு, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு அப்படின்னா டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட் என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேள்வி. சரிங்களா? அப்போ இதுக்கு நம்ம என்ன சொன்னோம்னா, இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. V Q V Q L G B, V Q L G B. இதை நீங்கள் படிச்சுக்கணும். ஏன்னா இது அஞ்சு, இது அஞ்சு, இது பத்து, இது பதினஞ்சு, இது இருபது, இது இருபத்தஞ்சி. இது ரிவர்ஸ். ரிவர்ஸில் இங்கே இங்கே பாருங்கள், இசட் இல்லை, இசட்டு தான் ஒன்று, இசட்டு தான் ஒன்று. இங்கே வந்து இசட்டு தான் ஒன்று. ஏ என்ன அப்படின்னா இருபத்தி ஆறு, அந்த ஆர்டர். ஏ இருபத்தாறு அப்படின்னா பி என்னது இருபத்தஞ்சி, சி இருபத்தி நாலு, டி இருபத்தி மூணு, அந்த மாதிரி வரும். அப்போ இந்த ஷார்ட் ஃபார்ம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா V Q L G P, V Q L G P, L G P இது மெமரியில் இருக்கும். எல்ஜிபி வி கியூ மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ விங்கிறது அஞ்சு, கியூங்கிறது பத்து, எல்லுங்கிறது பதினஞ்சு, ஜிங்கிறது இருபது, பிங்கிறது இருபத்தஞ்சி. அப்போ இந்த கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கொஸ்டினை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அப்போ ஏபிசிடி அப்படின்னா இருபத்தாறு, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு கொடுத்தாங்களா? அது மாதிரி டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னா அப்படி ரிவர்ஸ் இந்த இருக்கா, டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட். சரியா? பாருங்கள், அப்போ டபிள்யூ இது இசட் தானே, இசட்டுங்க ஒன்றா, இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. சரி, அப்புறம் ஆன்சர் என்ன? Four three two one. W X Y Z, P Q R S T U V U V, அப்படிதானே? U V U V W X Y Z. வியா வி எத்தனை? அஞ்சா? இந்த இருக்கா வி அஞ்சா? அப்போ வி யூவா U V W X Y Z அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று இப்படி வரும். இங்கே பத்தா ஒன்பது எட்டு ஏழு ஆறு இப்படி வரும். இந்த ரிவர்ஸில் இந்த இருக்கா, இந்த ரிவர்ஸ் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இந்த ரிவர்ஸில் வரும் லெட்டர்ஸ். சொல்ல புரிஞ்சா? ஸோ ஓகே, இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஆன்சர் என்ன பண்ணால் டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட் என்ன பண்ணால் ஃபோர் த்ரீ டூ ஒன். புரிஞ்சா? Right, okay. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பத்தில் கேட்ட ஒரு எளிமையான கொஸ்டின். இசட் என்பது ஃபிஃப்டி டூ, இசட் என்பது ஃபிஃப்டி டூ, மற்றும் ஆக்ட் ஏசிடி ஏசிடி என்பது நாற்பத்தி எட்டு எனில் பேட் பிஏடி பேட்டின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது கொஸ்டின்ஸ். இது ரெண்டாயிரத்தி பத்து போலீஸ் எக்ஸாமில் கேட்ட question, around ten years back. அப்போ இதில் பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் இசட் என்பது ஃபிஃப்டி டூ. அப்போ என்னென்னா இசட்டினுடைய நம்பர் பொசிஷன், ஏன்னா நம்ம இந்த சாப்டர் ஃபுல்லாகவே நம்பர் பொசிஷன் பார்த்துருக்கோம். இது ஃபார்வேர்டு, இது ரிவர்ஸ், இது ஃபார்வர்டிங், இது ரிவர்ஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த சம் பார்த்தீங்கன்னா இது லெட்டர்ஸுடைய நம்பர் பொசிஷன் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்பர் பொசிஷனை கண்டுபிடிச்சி இங்கே ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்குன்னா அந்த நம்பரை ஏதோ சே சம்திங் பண்ணியிருக்காங்க அர்த்தம், ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ண போய் தான் இந்த மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணி இந்த கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நீங்கள் அனைவரும் வரக்கூடிய காவல்துறையில் வெற்றி பெற உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.